வணக்கம் நேயர்களே, நேற்று நடந்த முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கறத ஒரு சின்ன ஜிஸ்டா நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் அப்படிங்கிறது 41 நாளுக்கு அப்புறமா அமெரிக்க செனட் ஒரு சட்டத்தை நிறைவேற்றியிருக்காங்க. அதனால இந்த ஷட் டவுன் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இதுல ட்ரம்ப், டெமோக்ராட்ஸ், ரிப்பப்ளிகன்ஸ் மூணு பேருக்கும் இடையிலான அந்த சண்டை, அரசியல் சண்டை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சா அப்படின்னா இன்னும் முடியல அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வரக்கூடிய தகவலா இருக்கு. நவம்பர் 10ஆம் தேதி 2025 அன்னைக்கு திங்கட்கிழமை யுஎஸ் செனட் ஒரு மசோதாவை நிறைவேற்றுறாங்க. அதுதான் இந்த 41 டேஸ், அதாவது அமெரிக்கன் ஹிஸ்டரியிலேயே 41 டேஸ்க்கு ஒரு ஷட் டவுன் இருந்ததே இல்லை, கவர்மெண்ட் ஷட் டவுன் இருந்ததே இல்லை. இந்த 41 டே ஷட் டவுனை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த ஷட் டவுன், அதாவது கவர்மெண்ட் ஷட் டவுன் அப்படிங்கிறது தொடங்குனதுல இருந்தே ஃபெடரல், அங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஃபெடரல் ஊழியர்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறது இல்லாமலே அவங்க வேலை பண்ணியிருக்காங்க ஏறக்குறைய 41 நாட்கள். விமான நிலையங்கள் பெரிய பிரச்சனைக்கு உள்ளாச்சு, விமான போக்குவரத்தும் பெரிய பிரச்சனைக்கு உள்ளாச்சு. அது மட்டும் இல்லாம உணவு உதவிகளும் வந்து தாமதமாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இத்தனை அழுத்தத்துக்கு அப்புறம் டெமோக்ராட்ஸ் ரிப்பப்ளிகன்ஸுக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கூட, ரிப்பப்ளிகன்ஸுக்கு இது வெற்றி மாதிரி தெரிஞ்சாலும் டெமோக்ராட் கட்சிக்குள்ள இது ஒரு மிகப்பெரிய கருத்து வேறுபாடு இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இதுல என்ன கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னா, ஹெல்த் சப்சிடிஸ் பத்தி இந்த ரெண்டு கட்சிகளும் என்ன முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி இன்னுமே கேள்வியாவே இருக்கு. டெமோக்ராட்ஸ் அதை நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஜனவரி 1க்கு அப்புறம் அந்த ஹெல்த் சப்சிடிங்கிறது முடிஞ்சிருச்சு அப்படின்னா கோடிக்கணக்கான மக்கள் அதிகமா பிரீமியம் செலுத்த வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவாங்க. அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது டெமோக்ராட்ஸ் உடைய ப்ராப்ளம். ஆனா ரிப்பப்ளிகன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அமெரிக்க அரசு இருக்கக்கூடிய பிரச்சனையில இந்த திட்டம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய செலவு, அதை மாத்தியே ஆகணும் அப்படின்னு ரிப்பப்ளிகன்ஸ் பக்கம் நிக்கிறாங்க. ஆனா மாடரேட் ரிப்பப்ளிகன்ஸ் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சப்சிடி கொடுக்கறதுக்கு இன்கம் கேப் ஒன்று போட்டுருவோம், இவ்வளவு சம்பளம் வாங்கினாங்க, இவ்வளவு இன்கம் அவங்களுக்கு வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஹெல்த் சப்சிடி இருக்கு, இவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க இன்கம் வருது அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்த் சப்சிடி கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த இன்கம் கேப் போட்டு இந்த சப்சிடிஸை நீட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிப்பப்ளிகன்ஸ் தரப்புல இருந்தே ஒரு சிலர் கருத்துக்களை முன்வைக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது, இந்த அரசியல் பிரச்சனை அப்படிங்கிறது டிசம்பர்ல மீண்டும் ஒரு பெரிய சண்டையா உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த ஒரு முக்கியமான நியூஸ், ஆஸ்திரேலியா எடுத்திருக்கக்கூடிய அதிரடி முடிவு. ஏற்கனவே அது முன்மொழியப்பட்டதுதான், இதை பண்ண போறோம் அப்படின்னு அவங்க சொன்னதுதான். ஆனா இப்போ இனிமேல் அதை செஞ்சிட போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த வருடம் டிசம்பர் 10 முதல் 16 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு ஆஸ்திரேலியாவில் தடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிலவ் 16 ஏஜ் இருக்கிறவங்க. இது என்ன மேட்டர் அப்படின்னா, ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி ஆல்பனீஸ் நவம்பர் 10ஆம் தேதி ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாங்க. அதாவது டிசம்பர் 10, 2025 முதல் 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் எந்த சமூக ஊடகத்தையும் பயன்படுத்த அனுமதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சட்டம் உலகத்திலேயே முதல் வகை online safety amendment social media minimum age bill அப்படின்னு சொல்றாங்க. பில் 2024 அப்படின்னு சொல்றாங்க.
இந்த பெயர்ல தான் அந்த சட்டம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த சட்டம் அமலுக்கு வரும்பொழுது, அதாவது டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்து 16 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு Instagram, Facebook, TikTok, X, Snapchat, YouTube, Kik இந்த மாதிரியான சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதற்கு ஆஸ்திரேலியாவில் தடை விதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம், இது ஏன் கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டப்போ ஆல்பனீஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது குழந்தைகளுக்காக, ஆல்பனீஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது குழந்தைகளை குழந்தைகளா இருக்க விடணுங்க. அப்படி இருக்க விடாம இந்த சோசியல் மீடியா மாதிரியான விஷயங்களை உள்ள கொண்டு வந்து அவங்களுடைய வாழ்க்கையே இது கம்ப்ளீட்டா மாத்துது. பெற்றோர்களும் வந்து தங்களுடைய குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்தாதான் குழந்தைகள் குழந்தைகளாவே இருப்பாங்க. அதுக்காக தான் இதை நாங்கள் ஆஸ்திரேலியால கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இந்த சட்டம் அப்படிங்கிறது வந்து 2024 நாங்கள் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் 2025 டிசம்பர் 10ல இருந்து இது அமலுக்கு வருது. ஸோ உலக அளவில் பார்க்கும்போது இது ஒரு முன்னோடியான சட்டம் அப்படின்னு அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்ததுக்கு அப்புறம் குழந்தைகள், அதாவது 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு mental health issues, online bullying, addiction இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறையும் அப்படின்னு ஆஸ்திரேலியா அரசு எதிர்பார்க்குது. ஸோ இதை ஒரு முன்மாதிரியான ஒரு சட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஆஸ்திரேலியா இந்த சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் உலக நாடுகள் இதை கண்டிப்பா உற்று நோக்கும் அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா நம்ம ஆன்லைன் அடிக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத உலக நாடுகள் ரொம்ப கூர்ந்து கவனிக்கும் அடுத்த ஒரு வருஷத்துக்குன்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் இருக்கு. நீங்க பெங்களூர்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த நியூஸ் உங்களுக்கு தான். அண்ட் பெங்களூரை தாண்டி இருக்கீங்க அப்படின்னா கன்ஃபார்மா இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். பெங்களூர் மாநகராட்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்களுடைய பங்களிப்பை ஊக்குவிக்கும் வகையில நாங்க ஒரு புதிய முயற்சியை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனி யாராவது பொது இடங்கள்ல குப்பை வீசுறதை நீங்க பார்த்து ஒரு வீடியோ பதிவு பண்ணி அனுப்புனீங்க அப்படின்னா யார் அனுப்புறாங்களோ அவங்களுக்கு 250 ருபீஸ் பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி பெங்களூரு மாநகராட்சி சொல்லியிருக்காங்க. மக்கள் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 9448197197 அப்படின்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கோ அல்லது BSWML அப்படின்ற மொபைல் ஆப் வழியாகவோ அவங்க அந்த வீடியோ எடுத்து அந்த வீடியோவை அப்லோட் பண்ணணும். அந்த வீடியோல என்னென்ன முக்கியமா இருக்கணும், யார் குப்பை போடுறாங்களோ அவங்களுடைய முகம் தெளிவா இருக்கணும், அந்த இடமும் தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தெளிவா இருக்கக்கூடிய பட்சத்துல மாநகராட்சி அதிகாரிகள் அதை உறுதி பண்ணுவாங்க. உறுதி பண்ணதுக்கு அப்புறம் மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் போலீசார் சேர்ந்து இவங்க தான் அந்த குற்றத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு கண்டறிஞ்சு அவங்களுக்கு அபராதம் விதிப்பாங்க. அபராதம் எவ்வளவு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் 1000 ருபீஸும், செகண்ட் டைம் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அந்த தவறை அவங்க செய்யறாங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த அபராத தொகையிலிருந்து தான் இந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணவங்களுக்கு 250 ருபீஸ் பரிசு தொகையா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி பெங்களூரு மாநகராட்சி தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நடைமுறை அப்படிங்கிறது வழக்கத்துக்கு வந்திருக்கு. ஸோ ஃபோன் வச்சுட்டு எல்லாரும் வீடியோலாம் எடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணும்போது அதுக்கு ஒரு 250 ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா இது ஒரு என்ன சொல்றது, ஒரு டெய்லி செலவுக்கு ஆனந்த் சார் சொல்ற மாதிரி டிஃபன் காஃபி ரேஞ்சில் ஷேர்ஸ் வாங்குறதுக்காவது யூஸ் ஆகும்ல. அடுத்த முக்கியமான நியூஸ், இந்த H1B visa வாங்கிட்டு அமெரிக்காவுக்கு வந்துட்டீங்க, எல்லாரும் அவங்கவுங்க நாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸ் இந்தியன்ஸை பார்த்து மார்க் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஹிந்து கோயில் முன்னாடி, அதாவது கோயில்கள் முன்னாடி நின்று இந்தியன்ஸ் யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து வெளியில போங்க அப்படின்னு சொல்ற வீடியோஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இன்ஸ்டாகிராம்ல அது இன்னுமே நிறைய போயிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல அமெரிக்கால ஒரு அதிரடியான ஒரு முடிவு என்ன அப்படின்னா, 155 அடி உயரம் கொண்ட ஒரு முருகன் சிலை, உலகத்திலேயே மிகப்பெரிய முருகன் சிலை கேரோலினா அப்படின்ற மாகாணத்துல நாங்க அதை அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 155 அடி உயரம் கொண்ட சிலை அப்படிங்கிறது 35 அடி மேடை அமைத்து அதுக்கு மேல 155 ஃபீட்டுக்கு வேர்ல்ட்ஸ் டாலஸ்ட் முருகன் சிலை அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ஹைட் அப்படிங்கிறது மொத்தமா அந்த மேடையோட சேர்த்து அரௌண்ட் 190 ஃபீட் வந்துரும் அப்படின்றாங்க. அப்போ 190 ஃபீட் வரும்பொழுது அமெரிக்கால இருக்கக்கூடிய ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை விட முருகன் சிலை பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான பட்ஜெட் அப்படிங்கிறது ஏறக்குறைய $3 மில்லியன். இன்னைய தேதிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 25 கோடி ரூபாய் பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாபெரும் சிலை அப்படிங்கிறது கேரோலினா பகுதியில அமைக்கப்படும். 130 ஏக்கர் அளவுக்கு இதுக்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க வாழ் இந்து மக்களினுடைய ஆன்மீகம் கலாச்சாரத்தை மையமா வச்சு இந்த விஷயம் மேற்கொள்ளப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. முதற்கட்ட பணிகள் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி 25 கோடி ரூபாய் இதுக்கான பட்ஜெட். கட்டுமானம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமெரிக்கா மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களை ஈர்க்கும் விதமாக இதை ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அல்லது ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளேஸா மாத்தி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களை அமெரிக்கா பக்கம் இழுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியா இதை நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு டூரிஸ்ட் விசா கிடைக்கிறதுக்கே 6 மாசம் 1 வருஷம் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. H1B visa வாங்கிட்டு அமெரிக்கா போனவங்க எப்படா இங்க நாட்டுக்கு திரும்பிடுவோமோ அப்படிங்கிற வேலை இல்லாம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது எல்லாத்தையும் கொஞ்சம் சமன்படுத்துற விதமா 150 190 அடி இது எல்லாத்தையும் கொஞ்சம் சட்டில் பண்ற விதமா 190 அடிக்கு முருகர் சிலையை கட்ட போறதா ஒரு தகவல் அமெரிக்கால இருந்து வந்திருக்கு. ஸோ இந்த திட்டம் நிறைவேறும் பட்சத்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள், அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு இது வந்து ஒரு இந்துக்களுடைய மத அடையாளம் அப்படிங்கிறத தாண்டி ஆன்மீக பெருமையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஸோ இந்த முருகர் சிலை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மலேசியா முருகன் கோவில், சேலத்து பக்கத்துல ஒரு முருகன் கோவில்னு பெரிய பெரிய முருகன் சிலைகள் வைக்கப்படக்கூடிய சூழ்நிலையில அந்த லிஸ்ட்ல இப்ப அமெரிக்காவும் வந்திருக்கு. So let's wait and see what happens. Thank you. இன்னைக்கு முக்கியமான நியூஸஸ் இதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.